வணக்கம் நண்பர்களே, நானும் எனது பயணங்களும் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நீங்கள் நம்ம சேனலுக்கு புது வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் இருக்கிற திராட்சை கொடியை வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் அடம்பாக வந்துருச்சு. ஸோ வந்து கிளையிலும் பிரியல, புதுசாக பூ எதுவும் வைக்கல. ஸோ அது பண்ணுறதுக்கு வேண்டி வந்துட்டு நம்ம எல்லா இலையிலும் கட் பண்ணி விட்டுட்டோம். ஸோ அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து ஆல்ரெடி நம்ம கொடியில் காய்ச்ச திராட்சை அது அப்படியே இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம திராட்சை கொடியில் இருக்கிற எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டோம். ஈவன் அந்த இலை முதற்கொண்டு எல்லாமே கட் பண்ணி விட்டுருக்குறோம். இது எதனால் வந்து பார்த்திங்கன்னா இலை வந்துட்டு ரொம்ப அடம்பலாக இருக்கிறதுனால வந்துட்டு பார்த்திங்கன்னா அந்த சின்ன சின்ன பூச்சி மாதிரி, அந்த மாவு பூச்சி மாதிரியே சம்டைம்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாவு பூச்சி அந்த கூடு மாதிரி வச்சிருது. அதனால் வந்து எறும்புகள் தொல்லை வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து காயிலெல்லாம் வந்துட்டு அந்த திராட்சை கொத்துலையெல்லாம் வந்து அஃபெக்ட் பண்ணுது. ஸோ நம்ம வந்துட்டு அந்த இலையெல்லாம் வந்துட்டு கட் பண்ணி விடுறப்போ வந்து பார்த்திங்கன்னா சூரிய வெளிச்சம் வந்து நம்ம அந்த திராட்சை பழங்களில் வந்து டைரெக்டாக படுறதுனால வந்துட்டு அந்த பூச்சி தொல்லையை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து அடிக்கடி பண்ணுறதுனால வந்துட்டு நம்ம காய்களும் வந்து வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த வித பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கும். ஸோ இது வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னார். ஸோ அதை ஃபாலோ பண்ணி எல்லா ஒரு ஈவன் ஒரு சின்ன இலை முதற்கொண்டு விடலை, எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஆல்ரெடி நம்ம கொடியில் இருக்கிற திராட்சை மட்டும்தான் இருக்குது. ஸோ இது மறுபடியும் தளிர்த்து வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பூக்கள் விட ஆரம்பிக்கும். அதை வந்து நான் மறுபடியும் வீடியோ எடுத்து பின்னாடி நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுதான் நம்ம வீட்டு திராட்சை கொடிகள். இது வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்ட இடத்துல வந்து சின்ன சின்ன ட்ராப்ஸ் மாதிரி அந்த நீர் வந்து சொட்டிகிட்டு இருக்குது பார்த்திங்களா. இது இந்த மாதிரி வரும். ஸோ அந்த இடத்துல வந்து சின்னதாக காஞ்சு போய் அதுக்கப்புறம் வந்து புதிய தளிர்கள் வந்து விட ஆரம்பிக்கும். இப்போ கட் பண்ணி விட்ட இடத்துலலாம் வந்து புதிய தளிர்கள் வந்து விட ஆரம்பித்து புதிய அரும்புகள் பூத்து காய்கள் காய்க்க ஆரம்பிக்கும். ஸோ இதோட வீடியோ வந்து நான் ஃபர்தராக வந்துட்டு உங்களுக்கு மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். ஸோ நம்ம வீட்டு திராட்சையை பற்றி என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ மேலும் இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் எனது பயணங்களும் சிவா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. Take care friends.